ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபனிஷதம் பாகம் இரண்டு, போதனை எண் தொள்ளாயிரத்தி நான்கு, போதனை நாள் இருபத்தி ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு செவ்வாய்க்கிழமை. அந்த ஜீவன் முக்தி நிலை எய்துவது எப்படி? இதுவரையும் தேகேந்திரியாதிகளில் அபிமானம் வைத்து இரட்டைகளில் சிக்கி கர்த்தாவும் போக்தாவும் ஆகி உழன்று வந்ததே, அந்த அபிமானம் நீங்க வேறு விதமான அபிமானம் அபியசித்தாக வேண்டும். நான் தேகாதிகள் அல்ல, அதற்கு ஏற்படும் விகாரங்கள் என்னை தொட முடியாது என்று குரு சாஸ்திர சத்சங்கத்தால் அறிந்து இந்த அபிமானிக்கு சாட்சியே நான் என்ற அபிமானம் திடமாகியாக வேண்டும். அந்தக்கரண வேறுபாட்டால் ஜீவன் பலவாக தோன்றுகிறது. மூட கோர சாந்த விருத்திகளும் மின்சாரம் பல சாதனங்கள் மூலம் குளிர்ச்சியையும் வெப்பத்தையும் சலனத்தையும் தருவது போல அந்த கரணத்தின் இயக்கங்களை அபிமானிக்கும் சிதாபாசன் போலி நிலையில்லாத இன்ப துன்பங்களை அறியாமையால் ரஜஸ்தமோ குணங்களால் கலங்கின புத்தி மூலம் சுகதுக்கியாகவும் கர்த்தா போக்தாவாகவும் பாவித்து பழகி வந்துள்ளது. சரீர பிராண மனோவிகாரங்களை தனது விகாரங்களாக பாவனை செய்து வந்த பாவனையை சத்துவ குணாதிக்கம் பெற்ற சாந்த விருத்தி மூலம் நான் எவ்விகாரங்களுக்கும் மாற்றம் உறாமல் சாட்சியாக உள்ளேன் என்னும் பாவனையால் நீக்க முடியும். அப்படி சாட்சி விருத்தி திடப்பட்டால் அந்நிலையே எல்லாம் நானே, சாட்சியும் கற்பிதம், சித்தே நான், சிதாபாசன் அன்று என்று அனுபூதியாயிருக்கலாம். சிவோ சாந்தி.